வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சிவபெருமானுடைய திருவாசக பாடல் பாடலாம் நம்ம. அதாவது திருவாசக பாடலில் கோயில் மூத்த திருப்பதிகம் அதுதான் நம்ம பாட போகிறோம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. இது பிரதோஷ வேளையில் பாடலாம், அப்படின்னா சோமவாரம் என்கின்ற திங்கட்கிழமை அன்று நம்ம கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வலம் வந்து நம்ம பாடலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயும் நம்ம இந்த பாடலை பாடலாம். திருவாசக புக்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதை பார்த்தே நம்ம பாடலாம். நமக்கு புண்ணியம் கிடைக்கும். சிவபெருமானை பற்றி நம்ம பாட பாட நமக்கு புண்ணியம் நமக்கு சேரும். பாவங்கள் மற்றும் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம இந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், இந்த பாடல்லாம் பாட பாட நமக்கு மோட்சம் கிடைக்கும், நமக்கு புண்ணியம் கிடைக்கும். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருவாசகம் புக்கு இப்படி இருக்கும். பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ்லேயும் இருக்குது. இது எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குது. பாருங்கள், திருவாசகம் புக்கு, மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் புத்தகம் இது. அவர் பாடிய திருவாசகம் பாடல் பாருங்கள். இப்போ நம்ம கோவில் மூத்த திருப்பதிகம் அதான் நம்ம பாட போகிறோம். என் கூடவே பாருங்கள். புக்கு வச்சுருக்கவங்க இது கூட நம்ம கூட பாடலாம். புக்கு இல்லாதவங்க இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கூடவே பாடுங்க. கோயில் மூத்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனுன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாய் என் முன்னம் யானும் அதுவே முயல் ஊற்று பின்னின்றேவல் செய்கின்றேன். பிற்பட்பொழிந்தேன் பொன்மானே என் நின்னருளிவானின்று போந்தீடென்னாவிடில் அடியார் உன்னின்றிவனார் பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடையடிமை குறுகா உள்ள துணர்விலியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்கவாரென்றென்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழந்தாய் அடியேற்குன் முகுந்தான் தாரா வீடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலேஜம் புலனுக்கும் மூவர்க்கும் என்னந்தனக்கும் வழி முதலே நின் பழவடி யார் தீரல்வான் குழுமிக்கு கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமுதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம் பலத்தரைசே அரைசே பொன்னம் பலத்தாடும் அமுத என்றுன் அருள் நோக்கி திரை தேர்கோ திருவு பகல் ஏசேற்றிருந்தே வேசற்றேன் கூரை சேரடியார் களி சிறப்பு காட்சி கொடுத்து நடியேன் பார் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தாலே சாரோ ஏசானேற்பர் என்னை உனக்கு கடியானென்று பிறரெல்லாம் பேசா நிற்ப ஞான் தானும் பேனானின் பேனின் அருளே தேசானேச சூழ்ந்திருக்கந்து திருவோரங்கஞ்சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் என்னை இனிதான் இறங்காயே.
இறங்கும் நமக்கும் பல கூத்தன் என்றென்றே மான் திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிழி மாடாவேனோ நெருங்கும் அடியார் களம் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரவளங்கள் வாழ்வே வாவென்றருளாயே. அருளா தொழிந்தால் அடியானை அஞ்சல் என்பார் ஆரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளா மனத்தோடுணை பிரிந்து வருந்து வேனை வாவென்றுன் தெருளார் கூட்டங்காட்டாயேல் செத்தே போனார் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டொன் திருவார்த்தை விரிப்பார் கேட்டார் மேச்சுவார் வெல்வேறிருந்துன் திருநாமன் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயின் இருப்பேனே நம்பி நீதான் நல்காயே. நல்கா தொழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன் நீரு மல்காமாழ்த்தாவாய் குழரா வணங்காமனத்தால் நினைந்துருகி பல்லாலுன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே ஓல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா உயிரிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் சிறுமா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மாணிக்கர் வாசகர் தந்தருளிய திருவாசகம் போற்றி போற்றி. அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். திருவாசகம் பாடலை வந்து நம்ம பாடிக்கிட்டே இருந்தால் தானாக வருங்க. இது சில கோவிலில் வந்து கூட்டு பிரார்த்தனையாகவும் செய்வாங்க. கூட்டு பிரார்த்தனைலாம் ஒரு 25 பேர் 50 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக கோவிலில் வந்து சனிக்கிழமை, அப்படி இல்லை என்றால் இது பிரதோஷ நாட்களில் வந்து பாடுவாங்க, சேர்ந்து பாடுவாங்க. நம்ம பாட பாட இந்த பாடல் தானாக நமக்கு வரும். வீட்லேயும் நம்ம பாடலாம். நம்ம கர்ம வினைகள், நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் வந்து தானாகவே வந்து குறைய ஆரம்பிக்கும். கர்ம வினைகள் அப்படியே நீங்க ஆரம்பிக்கும். திருவாசகம் இதெல்லாம் வந்து படிக்க படிக்க பக்தி பெருகும் நமக்கு. சின்ன குழந்தைங்களும் பாடலாம், பெரியவங்களும் பாடலாம், ஆண் பாடலாம், பெண் பாடலாம், யார் வேண்டுமானாலும் பாடலாம். கண்டிப்பாக வந்து பலன் வந்து ரெட்டிப்பாக இருக்கும். பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். திருவாசகம் படிக்க படிக்க சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த வேண்டுதல்கள், எந்த பிரார்த்தனை வைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.